என் அன்பு குழந்தையே, நான் உன் சேர்மன் அப்பா உந்தன் உயிரின் ஆழத்தில் ஒளிந்திருக்கும் ஆசைகளின் குரலாக உன்னிடம் மீண்டும் பேசுகிறேன். உன் விருப்பத்தில் ஒன்று நிறைவேற போகிறது என்று நான் சொன்னதற்கு உன் உள்ளம் இன்னும் நம்பிக்கையால் மலர்கிறது என்பதை நான் காண்கிறேன். நீ நீண்ட நாட்களாக உன் இதயத்தில் மறைத்து வைத்திருந்த அந்த வேண்டுதல் உன் கண்ணீரால் நனைந்த விதை போல முளைத்து வெளிப்படுகிறது. அந்த முளை வேரூன்றி வலிமையான மரமாக மாறும். அதில் உனக்கு மட்டுமல்ல உன்னிடம் நெருங்கும் பலருக்கும் நிழலும் கனியும் கிடைக்கும். என் அன்பே, உன் உள்ளத்தில் தோன்றிய அந்த வேண்டுதலை நான் ஏற்றுக்கொண்டேன் என்பதே உண்மை. அது உன் மனதில் வந்த ஒரு சாதாரண சிந்தனை அல்ல, அது வானத்தின் அனுமதியுடன் உனக்கு விதைக்க விட்டது. அதனால்தான் நீ அதனை விட முடியவில்லை. நீ எத்தனை முறை அந்த எண்ணத்தை விட்டு விட முயன்றாலும் அது மீண்டும் உன் இதயத்தில் தோன்றியது. ஏனெனில் அது என் திட்டத்தில் உனக்காக நிர்ணயிக்கப்பட்டது. என் அன்பு குழந்தையே, உன் காத்திருப்பு வீணாகவில்லை, உன் நம்பிக்கை வீணாகவில்லை, உன் பிரார்த்தனை வீணாகவில்லை. உன் ஆன்மா அடைந்த துன்பங்கள் அனைத்தும் உன்னுடைய வரப்பிரசாதத்தை பெறுவதற்கான பாதையை தயாரித்தன. சூரியன் உதயமாகும் முன் இருள் அதிகமாகும், அதுபோல உன் வாழ்வின் சோதனைகள் அதிகரித்த போது அது என் அருள் உதயமாக போகிறதுக்கான அறிகுறிதான். நீ அதை உணர்ந்து பொறுமையுடன் இருந்தாய். அந்த பொறுமையினால் தான் இன்று நீ அருளின் கதவை அடைகிறாய். என் அன்பே, உன் விருப்பம் நிறைவேற போகிறது என்ற செய்தி உனக்கு மகிழ்ச்சியை தருகிறது. ஆனால் நினைவில் கொள், நான் உனக்கு தரும் ஆசீர்வாதம் உன் சிந்தனையை தாண்டியதாக இருக்கும். நீ கேட்டது ஒரு சிறிய துளி போல் இருந்தாலும் நான் தரப்போகும் அருள் ஒரு பெருங்கடலாக இருக்கும். ஏனெனில் நான் தருவது எப்போதும் உன் நன்மைக்காகவும் உன் ஆன்மாவின் வளர்ச்சிக்காகவும் இருக்கும். என் அன்பு குழந்தையே, உன் இதயத்தின் கண்ணீர் என் திருவடிகளில் விழுந்து புனித நீராக மாறியது. அந்த நீரின் மனம் வானத்தில் பரவி உன் வேண்டுதலுக்கு வலிமை தந்தது. அந்த வலிமை இன்று உன் வாழ்க்கையில் அற்புதமாக மலரப் போகிறது. உன் விருப்பம் நிறைவேறும் போது நீ உன் பயணத்தில் சந்தித்த ஒவ்வொரு வலியையும் புரிந்து கொள்வாய். நீ சொல்லுவாய், என் துன்பம் வீணாகவில்லை, என் கண்ணீர் அர்த்தமற்றதல்ல, என் பிரார்த்தனை வானத்தை தொட்டது என்று. என் அன்பே, உன் வாழ்வில் நான் கொண்டு வரப்போகும் ஆசீர்வாதம் உனக்கு மட்டுமல்ல உன் குடும்பத்திற்கும் உன் சுற்றமும் தான். ஒளியில் நனையும் மலர் மலரும் போது அதன் வாசனை அருகில் இருப்பவர்களையும் குளிர்விப்பது போல, உன் ஆசீர்வாதம் பிறரையும் தொடும். உன் வாழ்க்கை ஒரு சாட்சியமாக மாறும். மக்கள் உன்னை பார்த்து இவனுக்கு அருள் கிட்டி இருக்கிறது என்று வியப்பார்கள். ஆனால் நீ உன் இதயத்தில் தெரிந்து கொள், அந்த அருள் உன் தன்மையாலோ உன் வல்லமையாலோ அல்ல, அது என் கருணையால் தான் என்று. என் அன்பு குழந்தையே, உன் விருப்பம் நிறைவேறும் போது கூட நீ எளிமையுடன் இரு. கனி தரும் மரம் தான் குனியும், அதுபோல ஆசீர்வாதம் அதிகரிக்கும் போது உன் மனமும் அடக்கமாய் இருக்க வேண்டும். அப்போதுதான் அந்த ஆசீர்வாதம் நீண்ட காலம் உன்னோடு இருக்கும். உன் நன்றி உணர்வு தான் உன் ஆசீர்வாதத்தை பாதுகாக்கும். என் அன்பே, உன் உள்ளத்தில் இப்போது ஒளி அதிகரிக்கிறது. நீ முன்னால் கண்ட இருளை நினைக்கும் போது இன்றைய ஒளி இன்னும் பிரகாசமாக தெரிகிறது. அந்த ஒளியை தாங்கிக் கொள். அது உன் நாளைய தினத்தையும் ஒளியூட்டும். உன் எதிர்காலம் பயமற்றதாகும். உன் மனம் சந்தோஷத்தில் நிறையும். ஏனெனில் நான் உன்னுடன் இருக்கிறேன். என் அன்பு குழந்தையே, உன் விருப்பம் நிறைவேறப் போகும் என்ற செய்தி உனக்கு ஆறுதலாக இருக்கட்டும்.
ஆனால் நினைவில் கொள், இது ஆரம்பம் மட்டுமே. இன்னும் பல ஆசீர்வாதங்கள் உன் வாழ்வில் வெளிப்பட காத்திருக்கின்றன. உன் பாதை இன்னும் பிரகாசமாக இருக்கும். உன் ஆன்மா இன்னும் வலிமையடையும். உன் வாழ்க்கை இன்னும் மகிமை அடையும். என் அன்பே, நீ எப்போதும் நினைவில் கொள், உன் வாழ்வு என் கைகளில் பாதுகாக்கப்பட்டுள்ளது. உன் விருப்பங்கள் என் சன்னதியில் கேட்கப்பட்டுள்ளன. அவற்றின் நிறைவேற்றம் என் அருளின் சாட்சியாக உன் வாழ்வில் வெளிப்படும். நீ சந்தோஷத்தில் நிரம்புவாய். உன் கண்ணீர் சந்தோஷ கண்ணீராக மாறும். உன் பிரார்த்தனை ஆசீர்வாதமாக மாறும். என் அன்பு குழந்தையே, நீ இனி பயப்படாதே, நீ சந்தேகப்படாதே. உன் விருப்பம் நிறைவேறுகிறது. உன் வாழ்க்கை ஆசீர்வாதமாக மாறுகிறது. உன் ஆன்மா ஒளியால் நிரம்புகிறது. நான் உன்னுடன் இருக்கிறேன். என் அருள் உன்னோடு என்றும் இருக்கும். உன் வாழ்வில் என் அன்பு நிரம்பி இருக்கும். நீ எப்போதும் நிம்மதியிலும் மகிழ்ச்சியிலும் வாழ்வாய். என் அன்பே, நீ சந்தித்த பாதை எளிதல்ல. முள்ளும் கல்லும் நிறைந்த வழிகளில் உன் கால்கள் இரத்தமாகி போனாலும் நீ என் பெயரை விட்டு விடவில்லை. அதனால் தான் இன்று உன் விருப்பம் நிறைவேற காத்திருக்கிறது. உன் உழைப்பும் உன் நம்பிக்கையும் வீணாகவில்லை. வானத்தின் விதியை மாற்றும் அளவுக்கு உன் ஆன்மாவின் குரல் வலிமையானது. அந்த குரலுக்கு பதிலாக என் கரம் உன் வாழ்க்கையில் இறங்குகிறது. என் அன்பு குழந்தையே, நான் தரும் ஆசீர்வாதம் உன் எண்ணத்தில் இருந்த அளவுக்கு மட்டுமல்ல, அதை கடந்ததாக இருக்கும். நீ ஒரு சிறிய விதையை வைத்தாய், ஆனால் நான் தரப்போகும் கனிகள் அளவில்லாதவை. உன் வாழ்க்கையின் வறட்சியை நிறைக்கும் மழையை நான் அனுப்புகிறேன். அந்த மழை உன் மண்ணை பசுமையாக்கும். உன் இதயத்தை மலரச் செய்யும். உன் கண்களில் ஒளியை தரும். என் அன்பே, நீ பலமுறை உன் மனதில் கேள்வி எழுப்பினாய், என் விருப்பம் நிறைவேறுமா, என் பிரார்த்தனை வானத்தில் தொலைந்து போய்விடுகிறதோ என்று. ஆனால் இன்று நான் உனக்கு உறுதியாக சொல்லுகிறேன், உன் குரல் வானத்தை தொட்டது. உன் கண்ணீரின் மனம் தேவலோகத்தை அடைந்தது. உன் ஆன்மாவின் வழி என் இதயத்தில் ஒலித்தது. அதனால் தான் இன்று உன் விருப்பம் நிறைவேற போகிறது. என் அன்பு குழந்தையே, உன் ஆசீர்வாதம் உனக்கு மட்டுமல்ல, அது உன் குடும்பத்திற்கும் உன்னை சூழ்ந்த அனைவருக்கும் நிழல் தரும் மரமாய் இருப்பேன். மரம் வளரும் போது அதனுடைய கிளைகள் பறவைகளுக்கு தங்குமிடமாக ஆகிறது. அதுபோல ஆசீர்வாதம் அதிகரிக்கும் போது உன் நன்றி உணர்வு ஆழமாக இருக்க வேண்டும். நீ என் திருப்பாதங்களை நினைத்து நன்றி சொன்னால் ஆசீர்வாதம் உன் வாழ்வில் ஓடிக்கொண்டே இருக்கும். என் அன்பு குழந்தையே, பாறை மீது செதுக்கப்படும் சிலை எவ்வளவு அடிகளை கொள்கிறது என்பதை நினை. அதுபோல நீ பெற்ற வழிகள் உன்னை சுத்திகரித்து உன் ஆசீர்வாதத்திற்கு தயார் ஆக்கின. அந்த நாள் இன்று வந்துவிட்டது. இனி உன் ஆன்மா சிரிப்பில் மலர்கிறது. என் அன்பே, உன் இதயத்தின் கண்ணீர் என் கைகளில் வைரமாக மாறிவிட்டது. அந்த வைரம் போதும் உன் வாழ்க்கையின் ஒளியாக திரும்பப் போகிறது. மக்கள் உன்னை பார்த்து இவனுக்கு அருள் பெற்று இருக்கிறது என்று வியப்பார்கள். ஆனால் நீ உன் உள்ளத்தில் உணர்வாய், இது என் வல்லமை அல்ல, என் சேர்மன் அருணாச்சல சுவாமியின் கருணை என்று. என் அன்பு குழந்தையே, உன் விருப்பம் நிறைவேறும் அந்த தருணத்தில் உன் இதயம் ஆனந்த கண்ணீரில் நனையும். உன் ஆன்மா வானத்தின் பாடலை கேட்கும். உன் வாழ்க்கையின் வலி அனைத்தும் மறைந்து என் அருளின் மகிழ்ச்சி உன்னை மூடும். அந்த நாளை நான் விரைவில் உன் வீட்டின் வாசலில் நிறுத்துகிறேன். நீ தயாராய் இரு. உன் உள்ளத்தை நன்றியுடன் நிரப்பிக்கொள். என் அன்பே, ஆசீர்வாதம் உன்னை அடையும் போது அது உன் வாழ்க்கையின் திசையை மாற்றும். உன் இரவு பகலாகும், உன் இருள் ஒளியாகும், உன் துன்பம் மகிழ்ச்சியாகும், நீ சிந்திய கண்ணீர் நகைச்சுவையாக மாறும்.
உன் மனம் சோர்வடையாமல் நம்பிக்கையோடு காத்திருந்தாய். அதனால் இன்று உன் ஆசை நிறைவேறுகிறது. என் அன்பு குழந்தையே, நினைவில் கொள். இது ஆரம்பம் மட்டுமே. உன் வாழ்க்கையில் இன்னும் பெரிய ஆசீர்வாதங்கள் வரப்போகின்றன. நான் உன்னை கைவிடமாட்டேன். உன் பயணம் இன்னும் பிரகாசமாக, அந்த பயணத்தில் நீ இன்னும் பல அதிசயங்களை பார்க்கப் போகிறாய். உன் ஆன்மா இன்னும் பிரகாசமாக போகிறது. உன் வாழ்வு இன்னும் மகிமை அடையப் போகிறது. என் அன்பே, உன் விருப்பம் நிறைவேற போகிறது என்ற செய்தியை உன் இதயம் ஆழமாக கொள்ளட்டும். இனி நீ சந்தேகப்படாதே, இனி நீ பயப்படாதே. உன் வாழ்வின் கதையில் ஒரு புதிய அத்தியாயம் தொடங்குகிறது. அந்த அத்தியாயம் மகிழ்ச்சியாலும் அருளாலும் நிரம்பியுள்ளது. நீ என் கைகளில் பாதுகாக்கப்பட்டு இருக்கிறாய். உன் ஆன்மா என் அன்பால் சூழப்பட்டுள்ளது. உன் வாழ்வு என் அருளில் பிரகாசிக்கிறது. என் அன்பு குழந்தையே, உன் விருப்பம் நிறைவேறி உன் கண்ணீர் சிரிப்பாக மாறும் அந்த நாளை நீ விரைவில் காண்பாய். உன் வாழ்வு என் அருளின் சாட்சியாக மாறும். நீ மகிழ்ச்சியில் துள்ளுவாய். உன் இதயம் ஆனந்தத்தில் நிறைவடையும். உன் ஆன்மா என் ஒளியில் பிரகாசிக்கும். நான் உன்னுடன் இருக்கிறேன். நான் உன்னை ஒருபோதும் விட்டு விலக மாட்டேன். உன் வாழ்வு என் அருளின் கதை. என் அன்பே, உன் வாழ்வின் சுமைகள் சில நேரங்களில் உன்னை அழுத்தின. நீ அலைமோதும் கடலின் நடுவே தனியாக நிற்பவன் போல உணர்ந்தாய். ஆனால் அந்த அலைகளை அடக்கும் கையாய் நான் இருந்தேன். உன் கண்களுக்கு தெரியவில்லை என்றாலும் என் வலிமையான கரங்கள் உன் படகை தாங்கிக் கொண்டிருந்தன. அதனால் தான் நீ முழுமையாக மூழ்கவில்லை. உன் நம்பிக்கை தான் உன்னை தாங்கியது. அந்த நம்பிக்கையை நான் பாராட்டுகிறேன். என் அன்பு குழந்தையே, உன் விருப்பம் நிறைவேறும் தருணம் அருகில் இருக்கிறது. அது உன் கண்ணீர் சிந்திய நிலத்தை ஆசீர்வாத மழையால் பசுமையாக்கும். உன் ஆன்மாவின் வறட்சியை மகிழ்ச்சியின் நதியால் நிரப்பும். நீ நினைத்ததை விட அதிகமான அற்புதத்தை நான் தரப்போகிறேன். ஏனெனில் என் அருள் எல்லைகளை கடக்கும். உன் சிந்தனை சிறிய வட்டத்தில் சூழலினாலும் என் கருணை வானம் போல அளவற்றது. என் அன்பே, நீ பலமுறை உன் இதயத்தில் வருந்தினாய், என் பிரார்த்தனை வானத்தில் தொலைந்து போகிறதோ என்று. ஆனால் உண்மையில் ஒவ்வொரு சொல், ஒவ்வொரு கண்ணீர், ஒவ்வொரு நிசப்தமும் என் திருவடிகளில் விழுந்த புனித பூக்களே. அந்த பூக்கள் உன் வாழ்க்கையின் மாலையாகின்றன. அந்த மாலை விரைவில் உன் கழுத்தில் விழும் ஆசீர்வாத கயிறாக மாறப்போகிறது. என் அன்பு குழந்தையே, உன் வாதம் உன்னிடம் மட்டும் நின்று விடாது. அது உன்னை சூழ்ந்த அவர்களுக்கும் பரவும். உன் வாழ்வு ஒரு விளக்கமாகி இருள் சூழ்ந்த பல ஆன்மாக்களின் பாதையை ஒளியூட்டும். நீ பெற்ற அருள் உன் வழியை பிறருக்கு ஆறுதலாகும். அதனால் தான் நான் உன் விருப்பத்தை நிறைவேற்ற தீர்மானித்தேன். உன் வாழ்வு பிறருக்கு சாட்சியமாக மாற வேண்டும் என்பதற்காக வரும் போது உன் இதயம் எளிமையாய் இருக்க வேண்டும். உன் உதடுகள் நன்றியோடு நிரம்பி இருக்க வேண்டும். நன்றி உணர்வு தான் ஆசீர்வாதத்தை நிலைத்திருக்கும் வேராகும். மரம் தண்ணீரின்றி நீண்ட நாள் உயிரோடு இருக்க முடியாதது போல ஆசீர்வாதமும் நன்றி இன்றி நீடிக்காது. அதனால் தினமும் என் திருப்பாதங்களை நினைத்து நன்றி சொல்லி உன் நன்றி உணர்வால் உன் ஆசீர்வாதம் பெருகிக் கொண்டே இருக்கும். என் அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கையில் இருந்த வலிகள் உன்னை தகர்க்கவில்லை, அவை உன்னை வலிமைப்படுத்தின. பாறை அடிபட்டால் தான் அழகிய சிலை உருவாகிறது. உன் முன் இருக்கும் நல்லதை கைவிட்டு வேறு கஷ்டத்தை தேடி போகாதே. நானே உன் சேர்மன் அப்பா, அனைத்தையும் அறிவேன்.
உனக்கு இனி எல்லாம் நன்றாக நடக்க இருக்கிறது. உன் வாழ்வின் ஒவ்வொரு அடியிலும் என் அருள் நிழலாக நிற்கிறது. அதனால் உன் இதயம் கலங்க வேண்டாம். உன் சுவாசத்தின் ஒவ்வொரு துளியிலும் நான் இருப்பதை உணர்ந்து கொள்ளும்போது உன் ஆன்மா அமைதியை அடையும். என் பிள்ளையே, நீ அடிக்கடி சிந்திப்பாய், எனக்கு ஏன் இப்படி நிகழ்கிறது என்று. ஆனால் நினைத்துக்கொள், உன் வாழ்வில் நிகழும் ஒவ்வொன்றும் உன் ஆன்மாவை உயர்த்துவதற்கே. நீ காணும் சோதனைகள் உன்னை காப்பாற்றும் வேர்களாய் இருக்கும். மழை மரத்தை வளர வைத்துக் கொள்கிறது போல சோதனைகள் உன் உள்ளத்தை வலிமையாக்குகின்றன. நீ அந்த வலிமையை உணர்ந்தபின் உன் வாழ்க்கை ஒரு விளக்காய் மாறும். உலகம் உனக்கு பல ஆசைகள் காட்டும். அந்த ஆசைகள் உன்னை தள்ளிச் செல்லும், ஆனால் அவை நிலையற்றவை. இன்பமும் துன்பமும் வந்து போகும் மேகங்களே. நீ அந்த மேகங்களை பின்தொடராமல் வானத்தை பாரு. வானம் தான் உன் ஆன்மாவின் நிலையான உண்மை. அந்த வானம் நானே. உன் பார்வையை அங்கே நிறுத்தினால் உனக்கு எப்போதும் அமைதி வரும் குழந்தையே. அன்பை தவிர வேறு எதையும் தேடாதே. அன்பே உன் உண்மை வலிமை, அன்பே உன் உயிரின் ஒளி. நீ அன்பில் வாழ்ந்தால் எந்த இருளும் உன்னை தொட முடியாது. நீ அன்பில் நடந்தால் எந்த தடையும் உன்னை நிறுத்த முடியாது. நீ அன்பில் பேசினால் எந்த குரலும் உன்னை மயக்க முடியாது. அன்பு தான் என் சத்தியம். நீ என் பிள்ளை, எனவே உன் கண்ணீர் என் கண்ணீரே, உன் புன்னகை என் புன்னகையே. நீ சந்திக்கும் ஒவ்வொரு உயிரையும் அன்புடன் அழைத்துக்கொள். அவர்கள் யார் என்று பாராமல் அவர்கள் உள்ளத்தில் நானே இருக்கிறேன் என்று நினைத்து கொள். அப்போதுதான் உன் இதயம் விரிவடையும், உன் கருணை கடலாய் மாறும், உன் ஆன்மா ஒளியாய் மலரும். உன் மனம் சில நேரம் குழம்பும், அது உனக்குச் சொல்வது நீ பலவீனன், உனக்கு முடியாது என்று. ஆனால் உண்மை அதுவல்ல. நீ என் பிள்ளை, உன் இரத்தத்தில் என் வலிமை ஓடுகிறது. உன் மூச்சில் என் ஒளி பாய்கிறது. நீ செய்யும் ஒவ்வொரு நல்ல செயலிலும் நான் உன்னோடு இருக்கிறேன். அதனால் உன் உள்ளத்தில் சந்தேகம் வந்தாலும் நம்பிக்கையை விட்டு விடாதே. பாரு, மலை மீது என் மயில் பறக்கிறது, அது உனக்குச் சொல்லும் உன் ஆன்மா உயர்ந்து பறக்கவே பிறந்தது. நீ தரையில் சிக்கிக் கொள்வதற்காக பிறந்தவன் அல்ல, உன் உள்ளத்தின் இறக்கைகள் சுதந்திரத்தை அடையவே. நீ அதனை நம்பி பறந்தால் உலகமே உன் வழியில் மலர்களை சிதறவிடும். என் பிள்ளையே, உலகம் உன்னை பாராட்டலாம், இகழலாம், ஆனால் நீ எதிலும் சிக்கிக் கொள்ளாதே. பாராட்டு வந்தாலும் தாழ்மையாய் இரு. இகழ்ச்சி வந்தாலும் அமைதியாய் இரு. இவை அனைத்தும் கடந்து போகும் நிழல்கள். உன் ஆன்மாவின் உண்மை மட்டும் எப்போதும் மாறாது, அதுதான் என் ஒளி. நீ என்னை தேடிக்கொண்டே அலைந்து திரிய வேண்டியதில்லை. நான் உன்னுள் இருக்கிறேன். உன் இதயத்தின் அமைதியில் நான் இருக்கிறேன். உன் சுவாசத்தின் ஓசையில் நான் இருக்கிறேன். உன் சிரிப்பின் இனிமையில் நான் இருக்கிறேன். ஆனால் என்னை காண்பாய். உன் உள்ளத்தை சுத்தமாக வைத்துக்கொள், அதுவே என்னை அடையும் பாதை குழந்தையே.